Welcome to Sj vershini. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வந்து நல்ல ஒரு ராணி பிங்க்லேயே கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். அது ரொம்ப டார்க்காக இருக்கும் இல்லையா? இது வந்து பிங்க்கும் சொல்ல முடியாது, ஆனால் ராணி பிங்க் கலரில் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்ல பெரிய பூ, நல்ல கை நிறைய ப்ராடாக இருக்குது. ஒவ்வொரு பெட்டல்ஸும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து 2 லேயர் தாங்க. ஆனால் பார்த்தா 2 லேயர் மாதிரியாக இருக்குது. பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசு. அடுத்தது வாங்க, நான் லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன் இல்லையா, ஒரு சிங்கிள் பெட்டலில் ரெட் கலரில் white, purple colour, black எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்க தாங்க இவங்க. பாருங்கள் கலர் எப்படி வைப்ரேட் கலராக இருக்குது. இதெல்லாம் ஃபேட் ஆயிடுச்சு. இவங்க அப்படியே பொக்கேல வர மாதிரி கொத்து கொத்தாக பூக்கிறது. இங்கே பாருங்கள், அந்த பர்பிள் கலரில் இருக்குது, லைட் இதுவாக கலரு எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அடுத்தடுத்து இங்கே பாருங்கள் கலர். இது பொக்கே மாதிரியே இருக்குது. இது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு தனித்தனியே எப்படி காட்டுறது பாருங்கள். இது கலர் வெளுத்து போயிருக்குது. அதுக்கு முன்னாடி வந்தது இங்கே பாருங்கள். இது ஃபஸ்ட்டு, அடுத்த செகண்டு, அதுக்கு அடுத்ததாக இது வந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த பூ வந்திருக்குது. இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நாலாவதாக வந்தது, இது அஞ்சாவதாக வந்திருக்கிறது. இவங்க ஆறாவதாக வந்திருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அதனால தான் இந்த பூவே வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நாள் ஆக ஆக ப்ராடாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு மொட்டு இருக்குது. இது உங்களை எப்படி தான் நம்ம எடுக்கிறது, கேட்ச் பண்ணுறது? நான் என்னுடைய நிழல் இதுலேயே ஷேட்லேயே உங்களுக்கு காட்டுறேன் கலருக்காக. இப்போ வெயில் பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்க செமையாக இருக்குதுங்க. வைப்ரேட் கலர் நல்லா இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இவங்க வந்து ஒரு ஆனியன் பிங்க்குங்க. நல்ல வரி வரி வரியாக இருக்குது. அந்த எட்ஜில் மட்டும் ஒரு லைன் ஸ்கெட்சில் கொடுத்த மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த லேயர்ஸில் நமக்கு இல்லை. இது வந்து 3 அடுக்குங்க, தெரியுது பார்த்தீங்களா? இது ஃபஸ்ட்டு, செகண்டு, மேலே இருக்குது மூணாவது. அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், நல்ல கொத்த பொக்கே மாதிரி இருந்திருக்கும். இவங்க இப்போ அதை முடிச்சுட்டு செகண்ட் டைமுக்கு இது பூத்துருக்காங்க. இப்போ இவங்க வந்திருக்காங்களா, நெக்ஸ்ட் அடுத்து இங்கே பாருங்கள், மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம் அடுத்தது. அடுத்து இவங்களையும் சொன்னேன் பார்த்தீங்களா, பிளாக் கலர் இல்லாமல் வெறும் பிளேனாக நமக்கு நடுவில் ஒயிட்டும் அவுட்டரில் நல்ல ரெட் கலரில் திக்காக இருக்குதுன்னு சொன்னேன். இவங்க வந்து அதுக்கு முன்னாடி 2 டேஸ்க்கு முன்னாடி இவங்க இன்றைக்கி ப்ளூம் ஆகியிருக்காங்க. ஆனால் பூ வித்தியாசம் பார்த்தீங்களா? இது நான் அடுத்த நாள் ஆக ஆக நல்ல ப்ராடாக ஆகிடுவாங்க. இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் இப்படி வந்திருக்காங்க. இதுவும் அதே போல் தான். அப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்கள்.
இவங்க நல்ல full and full baby pink, அதில் நடுவில் வந்து உங்களுக்கு நல்ல டார்க் பிங்க்கில் லைனு. நம்ம இன்னொரு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு வீடியோவில் பூ ஒன்று பார்த்துருப்போம், சின்ன பிளான்ட்டு தான் அது. அதில் வந்து எப்படின்னா பேபி பிங்க் இல்லாமல் ஒயிட்டாகவே பார்த்துருப்போம். அதில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கும், அது பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கும். ஸோ இது போல் தான் நம்ம கலெக்ஷனில் நம்ம சேர்த்திட்ருக்குறேங்க. வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இவங்க வந்து சாண்டா கிளாஸுங்க. இவங்க வந்து நல்லா ரெட்டு, அவுட்டரில் நல்லா பர்பிள், பிளாக் இல்லை பர்பிள் கலரில் இருக்கும். ஒன் சைடில் வந்திருக்காங்க. கலர் வந்து கொஞ்சம் ஃபேடாக தான் இருக்குது. நான் மாடிக்கே வரலைங்க, 2 or 3 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால தான் சரியாகவே நான் வீடியோஸும் போட முடியல. போட்டிருந்த வீடியோஸில் பழையசு நான் எடுத்து வச்சுருந்த வீடியோஸை தான் நான் எடிட் பண்ணி போட்டிருந்தேன். நடுவில் நான் வரவே இல்லைங்க. இவங்க ஒன்று கலர், இவங்க நிறைய வாட்டி பார்த்துருப்போம். நல்ல டார்க்கு பிங்க்குங்க. இவங்க ரெட்டிஷ் பிங்க்கில் வருவாங்க. வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இவங்க தான் நான் மார்பிள் சொல்லியிருப்பேன். அதே லாஸ்ட் வீடியோவில் வந்து வெறும் பிங்க்காகவே இருக்கும். இவங்க வந்து இதில் நல்ல dark pink, light pink, white எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்காங்க. இவங்க ஒரு மார்பிள், இந்த ஒரு கலெக்ஷன் நம்மக்கிட்ட. அப்புறம் வந்து இவங்க க்ரீமியான ஒரு எல்லோ, இதுதான் சொன்னேன். இந்த எல்லோவில் தான் நடுவில் ஒரு பிங்க்கு வந்திருக்கு. அந்த ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்ததுல வந்து பேபி பிங்க் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்காங்க. அப்புறம் இவங்க ஒரு பிங்க்கு, இவங்க கலர் சேஞ்சிங், ஒயிட்டாக வந்து நல்லா பேபி பிங்க்காக மாறுறவங்க. அடுத்து இவங்க ஒரு எல்லோ கலர். நம்ம அது வந்து க்ரீமியாக பார்த்தோம் இல்லையா, க்ரீமியாக பார்த்து இந்த இடத்துல வந்து நல்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா பிங்க்காகவே இருக்குது. இவங்க வந்து எப்படின்னா எல்லோ கலரு கொஞ்சம் தான் வந்திருக்கறாங்க பாருங்கள், எல்லோ கலர். அடுத்து இவங்க வந்து நல்லா ரெட் கலராக வர்றவங்க. ரெட்டாக வந்து மார்பிள் ஆட்டம் அப்படியே மாறுறது. ஃபுல்லாக வரும்போது நல்ல பிங்க்காக வர்றாங்க. அதுக்கப்புறம் கலர் இந்த ஒயிட்டாக இருக்கிற இடத்துலலாம் மார்பிள் ஆட்டம் மாறி சேஞ்சிங் ஆகுறாங்க. இவங்க வந்து பிளெயினாக சேஞ்ச் ஆகுறாங்க, இவங்க வந்து மார்பிளாக சேஞ்ச் ஆகுறாங்க. அடுத்து இவங்க வந்து லெமன் எல்லோ சிங்கிள் பெட்டல், இன்னொன்று இதாக இருக்குது, நாளைக்கு தான் விரியும் இவங்க. அப்புறம் இவங்க ஒரு பிங்க்கு, இவங்க ஒரு பேபி பிங்க்கு, பேபி பிங்க்லேயே டார்க் பிங்க்கு உங்களுக்கு லைன்ஸ் வந்துட்டுருக்குது. அடுத்து இவங்க வந்து ரெட் சுவாசிக்கம் ஃபுல் பாருங்கள், நல்ல பெருசு ப்ராடாக இருக்குது. நேரில் வச்சு பார்க்கலாமா பாருங்கள். இது வந்து நல்ல ரெட்டு, ரெட் சுவாசிக்கம்.
அப்புறம் இவங்க வந்து ஒயிட்டாக வந்து சேஞ்ச் ஆகுறவங்க தான். இவங்களும் அந்த ஷேப் பாருங்கள், பெட்டல் இது. அப்புறம் நல்லா இது ரெட் கலரு. இது பொக்கேல வர மாதிரி ரெண்டு அடுக்கு இது பொக்கேல இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்புறம் இவங்க வந்து ஆஃப் அண்ட் ஆஃப். வெயில் அபாரமாக இருக்குது. நான் கொஞ்சம் ஸ்பீடாக, வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஸ்பீடாக காமிச்சிட்டேன். திரும்ப அகைன் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ரெண்டு அடுக்குங்க. நல்லா ரெட் கலரு. நிழலில் பார்க்கலாமா? நல்லா நிழலே வச்சு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. இவங்க வந்து ஆஃப் அண்ட் ஆஃப். இது திரும்ப காமிக்கிறேன். நல்லா பிங்க் கலரில் இருக்குது. நல்லா டார்க் ரெட்டாக வருவாங்க. இப்போ பிங்காக மாறி இருக்குது வெயிலுக்காக. இதே மாதிரி வேறு காஃபி ரெட்டுன்னு சொல்லி வச்சுருந்தேன் ஒன்று. அது ஃபுல்லாக அப்படியே அழுகி விடுச்சுங்க. பெரிய பிளான்ட்டு. இப்போ வரைக்கும் நம்மளுடைய அடினியம் பிளான்ட்ஸு நம்ம பூ பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.